மகாலட்சுமி, அதாவது வந்து மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் வந்து அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தீர்க்கக்கூடிய பிரச்சனை பணத்தினால் மட்டுமே. அப்படின்னும் போது ஒரு அற்புதமான முறை இது, சித்தர்கள் முறை, இரட்டைக்கண் தேங்காய் வழி பூஜை அறையில் வச்சு வழிபடுறீங்கன்னும் போது கண்டிப்பாக மகாலட்சுமி நிரந்தரமா உட்காந்துருவா. அதாவது இதை இரண்டை மட்டும் நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க, மகாலட்சுமி நித்தியப்படி உங்க இல்லத்துல வாசம் பண்ணுவா. பலங்கள் இருக்கும், நலங்கள் இருக்கும், பல மாற்றங்கள் இருக்கும். அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. எல்லோருக்குமே நம்ம ஆலயம் தெரியும். நம்ம ஆலயத்தில் மாதத்துக்கு ஒரு தடவை மக்களுடைய நலம் வேண்டி பல யாகங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று ஆண்டுகள் சண்டி யாகத்திற்கு சங்கல்பம் செய்து தொடர்ந்து அந்த யாகத்தை பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்னே முக்கால் வருடங்கள் பூர்த்தியாயிருக்கு, இன்னும் ஒன்னே கால் வருடங்கள் இருக்கு. ரொம்ப அற்புதமான ஆலயம், மறைந்துவிட்ட ம அதாவது வந்து வழிபாடற்ற தெய்வங்கள் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஆலயம். சத்ரபதி சிவாஜியினுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய சதாக்ஷி இந்த இடத்துல பரிபூர்ணமாக இருக்கா. அவளுடைய அருளாசை கிடைத்தது அப்படின்னா நம்மளுக்கு உணவுக்கு பஞ்சம், அதாவது வந்து வறுமை பஞ்சம்ன்றது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எது இருக்காது. எப்படிப்பட்ட ஏழ்மையான நிலையில இருக்கிறவங்க கூட ஒரு தடவை வந்து அந்த அம்பாளை தரிசனம் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். மகாலட்சுமி, அதாவது வந்து மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் வந்துடும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பணத்தை ஒட்டியே தான் இருக்கு. ஒரே ஒரு சதவீதம் மட்டுமே கடவுளினுடைய அனுகிரகமும் கர்ம வினையும் விதியும் சார்ந்து இருக்கு. அந்த ஒரு சதவீதம் தான். அந்த தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் தீர்க்கக்கூடிய பிரச்சனை பணத்தினால் மட்டுமே. அப்படின்னும் போது நிலையான செல்வம், அப்போ அந்த நிலையான செல்வம் பெறுவது எப்படி? அந்த நிலையான செல்வத்தை பெறுறோம் அப்படின்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக வந்து வசதி உடையவராக இருப்பாங்க. சில பேர்லாம் மூன்று தலைமுறை கூட சோத்துக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. இது கர்ம பலனை பொறுத்து தான். ஆனால் அந்த கர்ம பலனையும் மாற்றக்கூடிய தன்மை நம்ம கிட்ட தான் இருக்கு. இது எந்த விதத்துல இருக்கு? இறை நம்பிக்கை. எந்த ஒரு மனிதன் தான தர்மங்கள், நான் சாப்பாட்டுக்கு ஆழா கரிசி வச்சிருக்கிறேன் அப்படின்னும் போது அந்த சாப்பாட்டினுடைய அளவு ரெண்டாழா கரிசிக்கு உண்டான சாதம் கிடைக்கும். அப்ப கிடைக்கிறது அப்படின்னும் போது ஒரே ஒரு பிடியை எடுத்துட்டு போய் நம்ம காகத்தை வச்சுட்டோமா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்தை அழைத்து அந்த ஒரு பிடியை கொண்டு போய் நம்ம வச்சுட்டோமா. அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா பித்திருக்களுக்கு நம்ம நிவர்த்திக்கு உண்டான வேலையை நம்ம பார்த்துட்டோம்னு அர்த்தம். அப்போது பித்திருனுடைய நீச்சம் இருக்கிற சில குடும்பங்கள் வறுமையில் இருக்கும். அப்போ காகைக்கு சாதம் வைக்கக்கூடிய ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக பித்ரு நிவர்த்தி ஆகிடும். ஆனால் கொஞ்சம் எல்லை கலந்து, கருப்பு எல்லை கலந்து நம்ம வச்சிடணும். வைக்கக்கூடிய இடம் மானாவாரியாக வைக்கக்கூடாது. அந்த இடத்துல தீர்த்தம் தெளித்து சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் சாதத்தை வைக்கணும். நம்மளை கூப்பிட்டு ஒரு பத்தான ஒரு தட்டில் ஒரு சாப்பாடு போட்டால் சாப்பிட முடியாது. அது மாதிரி தான் யாராக இருந்தாலும், அது பசுவாக இருந்தாலும் சரி, அது பைரவராக இருந்தாலும் சரி, இதே பறவைகளுக்கு உணவு இது பண்ணுறதா இருந்தால் கூட அந்த இடத்த பெருக்கிட்டு அந்த தானியங்களை போடணும். அப்படி போடும்போது தான் அது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கக்கூடியது. இப்போ இந்த லக்ஷ்மி, அதாவது அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு தான் வரும்னுவாங்க. அந்த அதிர்ஷ்டம் வரும்போது பார்த்தா என்ன சொல்லுவாங்க வெளியே, அதிர்ஷ்டக்காரம்பா அதிர்ஷ்டக்காரிப்பா, வாழ்க்கையா அது கண்கொண்டு பார்க்க முடியல, ஓஹோன்னு இருக்கிறாப்புல. அப்போ அந்த இடத்துல லக்ஷ்மி வந்து உக்காந்துடுச்சு. இந்த லக்ஷ்மியை அமர்த்தணும் அப்படின்னா நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஒரு கலசம். அந்த கலசத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்கடுகு, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஜாதிக்காய், மாசிக்காய் ஒன்பது, விரல் மஞ்சள், மரமஞ்சள் ஒன்பது, அதுக்கப்புறம் க கஸ்தூரி மஞ்சள் ஒன்பது, வெற்றிலை பாக்கு ஐம்பத்தி ஒரு ரூபா அதுக்கு காணிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பக்கம் கூச்சம் வச்சு இரட்டை கண் தேங்காய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இரட்டை கண் தேங்காய் கிடைக்கிறது பெரிய பெரிய விஷயம். அதை விட இன்னும் பெரிய விஷயம் ஒரு கண் தேங்காய் கிடைக்கிறது. இரட்டை கண் தேங்காய், அந்த இரட்டை கண் தேங்காவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இரண்டு கண்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கபால கனின் பேர் அதுக்கு. அந்த தேங்காயை வாங்கிட்டு அதை நல்லா அதனுடைய ரோமங்கள் சொல்லக்கூடிய அந்த நாரெல்லாம் பிச்சு எடுத்துட்டு நல்லா எமர் ஷீட்டை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சந்தனத்தை வந்து நல்லா தடவி மூ மூணு இடத்துல குங்குமத்தை வைத்து அந்த கூச்சத்தின் மத்தியில் இந்த தேங்காயை வைத்து நித்தியப்படி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும். ஒரு தாம்பால் தட்டில் கோதுமையை பரப்பி அதுக்கு மேலே இதை வைத்து நீங்கள் வழக்கு அதுக்கு முன்னாடி பொருத்தி தொடர்ந்து நீங்கள் தூப தீபங்கள் காட்டி வழிபாடு பண்ணணும். இப்போ நம்ம ஆலயத்தில் அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எப்பெல்லாம் நம்ம வந்து குபேரன் லக்ஷ்மி குபேரருக்கு யாகம் பண்ணுறோமோ அப்பெல்லாம் இந்த கலசத்தை அப்படியே செட்டாகவே அந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்துருவோம். யாகத்துக்கு வராங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துருவோம். இது ஒரு அற்புதமான முறை. இது சித்தர்கள் முறை, இரட்டைக்கண் தேங்காய் வழிபாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கே பாருங்க. இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் காப்பர். காப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இது கலாய் பூசி இருக்குது, இதுக்குள்ளேயும் கலாய் பூசி இருக்குது. இது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐமுன்ல மகாலட்சுமி, இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. இது இந்த சங்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கு, இடம்புரி சங்கு, இடரை கலைக்கக்கூடியது, மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பெற்று தரக்கூடியது. இந்த சங்கு நூற்றி எட்டு சங்கு இருக்கணும். இந்த மாதிரி இதுல காரணம் எதனாலன்னா அந்த காப்பர், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது கலாய் பூசி இருக்குது. இது மேலே இந்த ஐம்பொன் லக்ஷ்மி விக்கிரகம், இந்த ஐம்பொன் எவ்வளோ சின்ன விக்கிரகம் பாருங்க, ஆனால் அதில் எவ்வளோ திருத்தமான ஒரு விஷயங்கள் பாருங்க. வேற எதுவும் இல்லை, பூஜை புனஸ்காரங்கள் பெருசாக எதுவுமே தேவையில்லை, ஒரு திலகம் மட்டும் இட்டா போதும். இதை பூஜை அறையில் வச்சு வழிபடுறீங்கன்னும் போது கண்டிப்பாக மகாலட்சுமி நிரந்தரமாக உட்காந்துருவா. அதாவது கமலத்தில் அமர்ந்து கமலனை வேண்டி நம்ம வாழ்க்கை வளனுக்காக அம்பாள் அருள் புரியிறாளாம், நம்ம வளமாக இருக்கணுன்றதுக்காக. யாரு? அவங்களுடைய கணவனை வேண்டி. அப்போ திருமாலை பார்த்தால் திருப்பம்ன்ற மாதிரி மகாலட்சுமி அமர்ந்தால் அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையே மாறிடும். அப்படிப்பட்ட வாழ்க்கையின் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு முறைகளை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒன்று இரட்டைக்கண் தேங்காய், மற்றொன்று இது. இதை இரண்டை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. மகாலட்சுமி நித்தியப்படி உங்க இல்லத்துல வாசம் பண்ணுவா. பலங்கள் இருக்கும், நலங்கள் இருக்கும், பல மாற்றங்கள் இருக்கும். ஜெய் சாய்ராம்.